DTCP CMDA அப்படின்னா என்ன, ஏன், எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, DTCP அதோட விரிவாக்கம் என்ன அப்படின்னா, Directorate of Town and Country Planning அப்படிங்கிறது தான் அந்த டிடிசிபியோட விரிவாக்கம். இதுக்கு தமிழ் மீனிங் என்ன அப்படின்னா, நகர் ஊரமைப்பு இயக்ககம் அப்படிங்கிறது தான் அந்த டிடிசிபியோட தமிழாக்கம். இந்த DTCP அப்படிங்கிறது 1971ஆம் ஆண்டு அதிலிருந்து தான் வந்து இது அமலுக்கு வந்தது. இதோட வேலை என்ன அப்படின்னா, அரசாங்க விதிமுறைப்படி லே அவுட் அமைச்சு அனுமதி கொடுக்கறதும் அதை வந்து முறையாக இருக்கிறதா அப்படின்னு பரிசோதனை பண்ணுறதும் தான் இதோட வேலை. தமிழ்நாட்டில் சென்னை தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் நம்மளோட கட்டடம் பஞ்சாயத்து, பேரூராட்சி, நகராட்சி போன்ற எந்த அமைப்பில் இருந்தாலும் இந்த நகர ஊரமைப்பு இயக்ககத்தோட அங்கீகாரமானது தேவை. அதே போல் CMDA அப்படின்னா என்ன, சிஎம்டிஏவோட விரிவாக்கம் என்ன அப்படின்னா, சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அப்படிங்கிறது தான் இந்த CMDA அப்படிங்கிறதோட விரிவாக்கம். இதுக்கு தமிழில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் அப்படிங்கிறது தான் இதோட விரிவாக்கம். இது என்ன அப்படின்னா, சென்னையில் CMDA அனுமதி இல்லாமல் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுனா அந்த அடுக்குமாடி குடியிருப்பானது செல்லுபடியாகாது. ஸோ சென்னையில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டணும் அப்படின்னா இந்த சிஎம்டிஏவோட அப்ரூவலானது கண்டிப்பாக தேவை. அதே போல் கிராமப்புறங்களில் கட்டடம் கட்டணும் அப்படின்னா அங்கே வந்து பஞ்சாயத்து அப்ரூவல் கூட போதுமானது தான்.